ஒரு ஏழை எதுக்கு வேலைக்கு போகிறான்னா, பணக்காரனுக்கு பணம் சம்பாரிச்சு தரதுக்கு வேலைக்கு போயிட்டுருக்கான். ஆனால் பணக்காரன் ஏழையை வச்சு நல்லா பணம் சம்பாரிச்சுக்கிறான். நேரம் முழுசையும் தனக்கு இல்லாமல் மற்றவனுக்கு எடுத்து கொடுத்துட்றான் இந்த ஏழை. அறிவாளி பணக்காரர்கள் நேரம் முழுவதையும் தனக்கு மட்டுமே சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. வியர்வை சிந்துறதா இருக்கட்டும், ரத்தம் சிந்துறதா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அந்த ஏழை தொடர்ந்து நாள் முழுக்க செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இவங்களோட முக்கியமான வேலையை, வேலை முடிஞ்சுதா இல்லையா, வேலை எப்போ முடியும் அப்படிங்கிறத செக் பண்ணுறது தான் இவங்களோட முக்கியமான வேலையே. அதை தவிர வேறு எந்த வேலையுமே இல்லை. நான் இன்னைக்கு வேலைக்கு போனேன்னா தான் எனக்கு காசு. இந்த கேவலமான வட்டி தொழிலுங்கிற செய்கிறது ஒரு பழக்கம் இருக்குது. அது போக இந்த லீஸுக்கு வர்றது, குத்தகைக்கு வர்றது, இந்த வீடு கடை இந்த கருமத்தை எல்லாம் வாடகைக்கு விடுறது, அது போக பேங்கில் எப்போ பார்த்தாலுமே சேவிங்ன்னு சொல்லிட்டு ஒரு இலவு இருந்துக்கிட்டே இருக்கும். இதை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் தாலி அறுக்கிறது எப்படி அப்படிங்கிறத யோசிச்சுக்கிட்டே இருக்கிறவனுங்க தான் இந்த பணக்கார நாய்ங்க.